ஹே குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? ஏற்கனவே இந்த எழுத்தாளருடைய கதைகள் நிறைய நம்ம பார்த்திருக்கோம். நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கதை சொல்லி, அது மட்டும் இல்ல, நல்ல சிறப்பான எழுத்தாளரும் கூட. யாரு? உதயசங்கர் ஐயா அவர்களுடைய கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எந்த புத்தகத்திலிருந்து அப்படின்னா, மின்னுமன் ஆசையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்லடா, அது எந்த புத்தகத்திலிருந்து நான் சொல்லியிருக்கேன்? என்ன புத்தகம்? எஸ், கத்தி கப்பல். அந்த புத்தகத்துல உள்ள கதையை தான் நம்ம சொல்ல போறோம். என்ன கதை தெரியுமா? வானவில் பையன் அப்படின்ற கதையை தான் பார்க்க போறோம். போகலாமா கதைக்குள்ள? வாங்க போகலாம். அந்த பையன் ரொம்ப கருப்பா இருப்பான். அவனை யாருக்கும் பிடிக்காது. அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட சுத்தமா பிடிக்காது. அந்த கண்ணன் எப்பயுமே தனியா இருப்பான். சொல்லப்போனா ஸ்கூல்ல ஆசிரியர்களுக்கு கூட அவனை பிடிக்காது. ஏன்னா கரு கருன்னு இருப்பான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே வேகமா அவன் பக்கத்துல வந்து அவன் கையை தொட்டுட்டு, டே ஒட்டலடா, இவன் நிறமே இதுதான்டா, கருப்பா கருப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கூப்பிடுவாங்க. அது மட்டும் இல்ல, அந்த பையனை ஆசிரியர்கள் கூட எந்த விளையாட்டு போட்டிகள்லையும் சேர்த்துக்க மாட்டாங்க. எந்த கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, இப்படி எது வந்தாலும் கண்ணனை எப்பயுமே சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸு அதுக்கு மேல எங்க போனாலும் அவனை திட்டுவாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுல உள்ளவங்க மட்டும் அவனை நல்லா வச்சுக்கிடுவாங்க. ஆனா அவங்க சுத்தி உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், டே கருப்பா, டே கருப்பா, நீ ஏன்டா இவ்வளவு கருப்பா இருக்க, செய், எங்க கூட சேராத, எங்க கூட விளையாடாதுன்னு சொல்லிட்டு அவங்க தெருவுல கூட அவனை புறக்கணிச்சிருவாங்க. அப்போ அவனுக்கு ஒரே அழுகையா வரும் அந்த கண்ணனுக்கு. பாவம். அவன் என்ன செய்வானா, வேகமா குடுகுடுன்னு நடந்து போய் ஒரு குன்று மேல ஏறி போய் உட்காந்துக்குருவான். அப்படித்தான் அன்னைக்கு ஒரு நாள் அவன் இந்த குன்று மேல ஏறி உட்கார்ந்துருக்கும் அந்த சூரியன் மறையிற நேரம் அப்படியே மஞ்சளா இருக்கு. மேகம் முழுவதும் அப்படியே கரு மேகமா மாறிட்டு வருது. சூரியன் மஞ்சளா மறையிற மாதிரி இருக்கு. அப்போ இந்த கண்ணனோட தோலை யாரோ அன்பால தடவுறது போல இருந்துச்சு. வேகமா கண்ணன் திரும்பி பார்த்தா யாருமே இல்ல. பார்த்தா அவனுக்கு எதிர்த்தாப்புல வானத்துல அதுவும் அவனை தொடுறது மாதிரி வானவில் இருந்துச்சு. என்னென்ன கலர்ல இருந்திருக்கும் வானவில்? பச்சை, சிகப்பு, மஞ்சள், நீலம், இப்படி 7 வர்ணங்களும் அவனை தொட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவனை சுத்தி கருப்பே தெரியல, முழுவதும் கலரா இருந்துச்சு. உடனே இந்த கண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். வேகமா வந்து ஸ்கூலுக்கு வர்றான். அங்க அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் கருப்பா தெரியுது. அவனை தொட்ட உடனே அப்படியே கலர்ஃபுல்லா மாறிடுது. கண்ணனை எந்த ஃப்ரெண்ட்ஸும் விட்டு வைக்கல. டே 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 வாடா, என்னை தொடுறா, டே டே என் கூட சேருடா, டே என் கூட சேருடான்னு சொல்லிட்டு கண்ணனை எல்லாரும் ஈ மொக்கிறது போல மொச்சுக்கிட்டு நீ என் ஃப்ரெண்டு, நீ என் ஃப்ரெண்டுன்னு எல்லாரும் உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன குட்டீஸ், நீங்கள் கருப்பா இருக்கிறேன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? யோசிக்காதீங்க. கருப்பு கலை அழகு. கருப்பு எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரு நிறம். அது மட்டும் இல்ல, கருப்பு தான் அழகு. அதனால இந்த கண்ணனை மாதிரி ஒருவேளை உங்களுக்குள்ள கருப்புன்ற தாழ்வு மனப்பான்மை இருந்தா இன்னைக்கு அதை தூர தூக்கி போட்டுருங்க. நாம கருப்பெல்லாம் கிடையாது, நம்ம சுத்தி எப்பயுமே வண்ணங்களா வந்து வச்சுக்கணும். அதுக்கு எது முக்கியம் அப்படின்னா சந்தோஷம் முக்கியம். எப்பயுமே மகிழ்ச்சியா இருங்க. நம்மளை சுத்தி வண்ணங்கள் சுத்திக்கிட்டே இருக்கும். ஓகேவாடா குட்டீஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அத்தை எப்பயும் சொல்றதுதான், கதை முடிக்கும் போது என்ன சொல்றேன், கதையை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவாடா குட்டீஸ், மறந்துடாம ஷேர் பண்ணிருங்க. ஓகேவா? பாய் குட்டீஸ்.